Kalutara Atalgama பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆயிஷா என்ற ஒன்பது வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிக்கு இருபத்தி ஏழு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இத்தீர்ப்பு பாணந்துறை உயர் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சிறுமியின் தாயாருக்கு முப்பது லட்சம் ரூபாய் நட்ட ஈடும் வழங்கப்பட வேண்டும் என நீதவான் தனது தீர்ப்பில் அறிவித்துள்ளார். பண்டாரகம அட்டலுகம பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த கொலை சம்பவம் நாட்டில் இடம்பெற்ற மிக கொடூர சம்பவமாக பதிவாகியிருந்தது. கோழி வாங்குவதற்காக தனது வீட்டிற்கு அருகிலுள்ள கடைக்கு சென்ற ஒன்பது வயதுடைய சிறுமி பாத்திமா ஆயிஷா காணாமல் போன நிலையில் மறுதினம் அவரது வீட்டிற்கு அருகிலுள்ள சதுப்பு நிலத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். சம்பவம் தொடர்பில் சிறுமியின் தந்தையின் நண்பர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் சந்தேக நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்டு வாக்குமூலம் வழங்கியிருந்தார். இந்நிலையில் குறித்த சந்தேக நபருக்கு இன்று கடூழிய சிறை தண்டனையும் முப்பது லட்சம் ரூபாய் நட்டஈடும் வழங்க வேண்டும் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.